ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். தமிழ் சினிமாலே எல்லாராலையும் மறக்க முடியாத ஒரு காமெடினா அது வந்து கவுண்டமணி செந்தில் காமெடி. அந்த பழத்தை வச்சு விளையாடுவாங்க.
ம்.
உன்னை எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னேன்? ரெண்டு பழம். ஒரு பழம் இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு, அதானே இது அப்படிங்கிற மாதிரி விளையாட்டு விளையாடுவாங்கல்ல.
ம். ஆமா.
ஆமா, அதே மாதிரி விளையாட்டை தான் எஸ்பி வந்து விளையாடி இருக்கு உச்ச நீதிமன்றத்துக்கிட்டேயே. உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க? எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு பத்திரங்கள் எந்த கட்சிக்கு வாங்கினாங்க, எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க, அதோடைய விவரங்களை மார்ச் ஆறுக்குள்ளார நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துல கொடுத்துடணும், தேர்தல் ஆணையம் மார்ச் பதிமூணாம் தேதி வெளியிடணும் அப்படின்னாங்க.
ம்.
ஆனா வந்து எஸ்பி இல்லைங்க, அதெல்லாம் மேட்ச் பண்றதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் உச்சநீதிமன்றம் நறுக்குன்னு எஸ்பி தலையில ஒரு கொட்டு கொட்டி உடனடியா கொடுங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல கொடுங்கன்னு சொன்னவங்க. ரெண்டு பெண்கள் போய் வந்து கொடுத்தாங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
ம்.
தேர்தல் ஆணையமும் அவங்க கொடுத்ததை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, எந்தெந்த நிறுவனங்கள் வாங்கினாங்கிறது ஒரு சைடு, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ போயிருக்குங்கிறது ஒரு சைடு. ஆனா கூட எந்த நிறுவனங்கள் எவ்வளோ எந்த கட்சிக்கு எவ்வளவு ரூபா பணம் கொடுத்தாங்கிற விவரம் மட்டும் இல்ல.
ம்.
கேட்டா அதானே இது.
தேதி இருக்கு, கட்சி பேர் இருக்கு, நிறுவனம் பேர் இருக்கு. ஆனா யார் யாருக்கு கொடுத்தாங்கிற டேட்டா கிடையாது.
அதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் திரும்பி வந்து நாங்க கேட்டது நீங்க கொடுத்து வைக்கீங்க, ஆனா நாங்க என்ன கேட்டோம், தேர்தல் பத்திரம் என்னோட நீங்க வெளியிடுங்க அப்படின்னா தான் எந்த நிறுவனங்கள் எந்த கட்சிக்கு எவ்வளவு தொகை கொடுத்தாங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா எல்லாருக்கும் போய் தெரியும். இது வந்து மண்டைக்குள்ள கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ம்.
எத்தனை முறை தான் கொட்டுவாங்கன்னு தெரியல எஸ்பி.
கொட்டு வாங்குவாங்க. ஆனா வந்து திரும்ப செந்தில் மாதிரி ஒரே பழத்தையே தூக்கிட்டு வருவாங்களா? இல்ல கரெக்டான டேட்டாவா கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் திரும்பியும் இன்னைக்கு சாட்டையை சுழற்றி இருக்காங்க.
ஆமா, ஏற்கனவே சொல்லிட்டாங்க, சர்க்காசெல்லாம் வேற பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஆல்ரெடி சீல்டு கவர் இருக்குன்னா ஓப்பன் பண்ணிட வேண்டியதுதானே அப்படின்னாங்க. ஓப்பன் பண்ணதாங்க இது அப்படின்னா திருப்பி உச்சநீதிமன்றம் டென்ஷன் ஆகலாம் ஆக மாட்டாங்களா?
ஆமா.
அப்ப நீங்க வேணுக்குன்னே மறைக்கிறீங்க. அப்ப சர்வ அதிகாரம் படைச்ச யாரோ ஒருத்தர் எஸ்பிக்கு பின்னாடி இருந்து இயக்குறாங்கிறது உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட எல்லாருக்குமே தெள்ள தெளிவா வந்து தெரியுதுங்கிறது புரியுது நமக்கு.
ஆமா. ம்.
இப்ப நேத்து வந்து அதை மட்டும் நம்ம பட்டியல் மட்டும் பார்ப்போம்.
ம்.
அதுலயே கூட்டி கழிச்சு பார்த்தா இவங்க இவங்களுக்கு தான் அந்த மேட்ச் the following நம்ம பண்ணுவோம்ல.
ஆமா, அது மாதிரி ஓரளவு த- கணிக்க முடியுது. அதுவும் பி பிஜேபிக்கு யார் யார் கொடுத்துருப்பாங்கங்கிறது கணிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு பிரசாந்த் பூஷனே வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட நீங்க ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல என்ன சொல்லுவீங்க? ஏழு இருக்கிறதா முதல்ல ஏழு இருக்கும், ஏழு இருக்கும்னு பார்த்தா எஃப் தான் வந்து முதல்ல இருக்கு.
ஏயே இல்ல. ஆமா, லாட்ரி மார்டின் என்ன திடீர்னு இங்க தானே சுத்திக்கிட்டு இருந்தாரு, இப்ப இந்தியா லெவல்ல பேசு பொருள் ஆயிட்டாரேன்னு பார்த்தோம்.
ஆமா, இப்போ மார்டின் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கோவை வந்து தலைமையிடமாக கொண்டு வந்து பிசினஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா,
அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. இடி வழக்கு இருக்கு, ஐடி வழக்கு இருக்கு, சிபிஐ வழக்கு இருக்கு, இல்லாத வழக்குகளே கிடையாது அண்ணன் மேல.
இது எல்லாம் இருக்கு. அவர் பையன் வந்து பிஜேபியில இருக்காரு, மார்டினோட பையன்.
ஆமா, மருமகன் வந்து விசிகால இருக்காரு.
ம். ம்.
ஆதவ் அர்ஜுன் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சரி, okay.
ஆமா.
Future gaming and hotel service P R. முதல்ல இது யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி என்ன ஒரு கேமிங் கம்பெனி இவ்வளவு ரூபா கொடுத்து ஏதோ கேம் ஆடிருக்காங்க தேர்தல் பத்திரங்கிறது புரிஞ்சுது.
ம். ம்.
அதான் மார்டினுடைய கம்பெனி.
ஆமா.
எவ்வளவு ரூபா கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கோடி குடு-, கொடுத்துருக்காங்க. இதுல பர்சன்ட்ல பாக்குறப்ப பதினொன்னு புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட். ரெண்டாவது நிறுவனம் Megha engineering and infrastructure limited.
ம்.
இவங்க வந்து எட்நூத்தி இருபத்தி ஒரு கோடிக்கு வந்து பத்திரத்தை வாங்கியிருக்காங்க. இதுல பர்சன்ட்ல பாக்குறப்ப ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட்.
ஆமா. அவங்க வந்து பின்னாடி வந்து ஒரு எழுபத்தஞ்சு கோடி, எழுபது கோடி அதுக்கப்புறம் தனியா வாங்கியிருக்காங்க.
ம்.
ஆனா ஒரு அந்த நிறுவனம் அந்த மேகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் பிரசாந்த் பூஷன் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு.
ம்.
அவங்க வந்து நூறு கோடி கொடுத்த சமயத்துல கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு வந்து மகாராஷ்டிரால ஒரு ஆஹ், ஒப்பந்தம் வந்து கிடைச்சிருக்கு நெடுஞ்சாலைத்துறை கிட்ட இருந்துங்கிற குற்றச்சாட்டை பிரசாந்த் பூஷன் வைக்கிறாரு.
அது பதினாலாயிரம் கோடிக்கான டெண்டர் வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
கொடுத்தது நூறு கோடி, கிடைச்சது பதினாலாயிரம் கோடி.
ம்.
கூட்டி கழிச்சு பார்த்தா மேகா இன்ஜினியரிங் வந்து ப்ராஃபிட் தானே.
ஆ, ஆமா. இதுல இன்னொரு மூன்றாவது நிறுவனம் குயிக் சப்ளை செயின் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து நானூத்தி பத்து கோடி கொடுத்திருக்காங்க. இதுல அம்பானி பேர் இடம்பெறல அப்படின்னு சொன்னா கூட இந்த நிறுவனத்துக்கும் அம்பானிக்கும் தொடர்பு இருக்கு.
ம்.
இந்த நிறுவனத்தோட நிறுவனர் வந்து தபாஸ் மித்ராங்கிறவரு. அவர் அந்த அப- அம்பானியோட அந்த ரிலையன்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்டோட ஹெட்டே இவர் தான். ஃபுல் அக்கௌண்ட்ஸும் இவர் கையில தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம், நவயுகா என்டர்பிரைசஸ்னு ஒரு கம்பெனி, அதுதான் அந்த உத்தரகாண்ட் டனல் கொலாப்ஸ் ஆச்சுல்ல, அந்த நிறுவனத்தோட ஏற்கனவே அதானிக்கு தொடர்பு இருக்குன்னு ஒரு பேச்சு இருந்தது.
ம்.
அப்பவே அதானி மறுத்திருந்தாரு. இப்பயும் வந்து அதுதான் சொல்றாங்க, அதானிக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லைன்னு. அஹ் இதுல இன்னொரு விஷயம், அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு அந்த பாண்டு தான் ரிலீஸ் ஆயிருக்கே தவிர ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான பாண்டுகள் வந்து வித்திருக்கு.
ம். ம்.
அதுக்கான டேட்டா வெளிவரல. அதுதான் அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு முன்னாடி அஹ், வாங்கின பாண்டுகள். இதெல்லாம் அதானி அம்பானிக்கு தொடர்பு இருக்கும்னு இப்பவே எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு யூகத்துல பேசிட்டு இருக்காங்க.
அப்ப முழுசா கொடுக்கல எஸ்பிஐ கொடுத்ததுமே பாதி தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்ததையும் ஒரு வருஷம் விட்டுட்டாங்க.
இப்ப திருப்பி இன்னொரு கொட்டு வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் கொடுப்பாங்க.
ஆ.
எத்தனை தான் திட்டு வாங்குவாங்கன்னு தெரியல.
ஆ.
இதுல குறிப்பிடத்தக்க நிறுவனம்னா வேதாந்தா லிமிடெட்.
ம்.
வேதாந்தா லிமிடெட் வந்து முன்னூத்தி எழுவத்தி ஆறு கோடிக்கு வந்து பாண்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
இந்த வேதாந்தா நிறுவனம் எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க, நன்கொடை கொடுத்தாங்க, ELECTORAL BOND வாங்கிங்கிறது தான் ஒரு ஹைலைட்டு.
ஆமா.
அந்த கட்சி பேர் மட்டும் வெளியாச்சுன்னா தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு கச்சேரி இருக்கு.
ஆமா, தமிழ்நாட்டுலன்னு பார்த்தா அதிகம் வாங்கினது டிஎம்கே மட்டும்தான். ஆனா இப்போ வந்து வேதாந்தா குழுமத்துக்கு எதிராக ஸ்ட்ராங்கான வாதங்கள் வச்சு ஸ்டெர்லைட்டை வந்து மூடினது தமிழ்நாடு அரசு.
ம்.
இருந்தாலும் திங்கக்கிழமை கொடுத்துடணும் கண்டிப்பா அப்படின்னு எஸ்பிஐக்கு வந்து சொல்லியிருக்கிறதுனால திங்கக்கிழமை திமுகல மட்டும் இல்லாம இது பிஜேபியில மட்டும் இல்லாம திமுக திரிணாமுல் காங்கிரஸ்ல உள்ள தலைமையோட தலைகளும் உருளுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஏன்னா அதிமுக ரொம்ப கம்மியா தான் வாங்கிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல பாக்குறப்ப அதிமுக வந்து ஆறு கோடிக்கு தான் வந்து பாண்டு வாங்கிறாங்க.
அவங்க ஏதோ ஆறு கோடியோ ஏதோ வாங்கியிருந்தாங்கல்ல.
அதுல பர்சன்ட்ல பாக்குறப்ப பாயிண்ட் பூஜ்ஜியம் அஞ்சு அவ்வளவுதான் வாங்கியிருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு வந்து தெரியல.
அடுத்து திமுகவுக்கு வருவோம். திமுக அந்த பட்டியல் ஆறாவது இடத்துல இருக்கு. முதல் இடம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் பிஜேபி, அதுக்கு வருவோம்.
ம்.
திமுக வந்து ஆறாவது இடத்துல இருந்தா எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னா அறுநூத்தி முப்பத்தொன்பது கோடி வாங்கியிருக்காங்க. பர்சன்ட்ல பாக்குறப்ப அஞ்சு பர்சன்ட் வந்து வாங்கியிருக்காங்க இவங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஆட்சி அமைக்கிறாங்க.
ம்.
அக்டோபர் மாசமே ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து சுமார் எழுபது கோடிக்கு மேல பாண்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
அந்த நிறுவனம் எந்த நிறுவனம்
அப்படிங்கிறது திங்கக்கிழமை தெரிஞ்சிரும்.
தெரியும், அன்னைக்கு இருக்க கச்சேரி.
ஆ. ஆமா.
முதலிடம் பிஜேபி தான். மொத்தம் ஆறாயிரத்தி அறுபத்தோரு கோடி வாங்கியிருக்காங்கப்பா.
ம்ஹும். ஆறாயிரத்தி அறுபத்தோரு கோடி நாற்பத்தேழு சதவீதம் அவங்களுக்கு தான் போயிருக்கு இந்த எலக்டோரல் பாண்ட்ல. ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் இருப்பாங்கன்னு பார்த்தா திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா வந்து முந்திட்டு வந்து நிக்கிறாங்க.
ம்
அவங்க ஒரு மாநிலத்துல தான் ஆட்சியில இருக்காங்க. தேசிய கட்சின்னு சில இடத்துல வந்து மாநிலங்கள்ல கிளைகள் இருந்தா கூட அவங்க மாநிலத்துல மேற்கு வங்கத்துல மட்டும் தான் ஆட்சியில இருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி அவங்களுக்கு போயிருக்கு. மூன்றாவது இடத்துல இருக்க காங்கிரஸ்க்கு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கோடி போயிருக்குது.
ம்
அஹ் பிஜு ஜனதா தளம் அவங்களும் வந்து ஒரே ஒரு மாநிலத்துல தான் இருக்காங்க. பெருசா எங்கேயுமே அந்த கட்சி டெவலப்பும் ஆகல. இருந்தா கூட எழுநூத்தி எழுபத்தாறு கோடி வந்து வாங்கியிருக்காங்க.
ஆமா
அஹ் அதே மாதிரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு முன்னூத்தி முப்பத்தேழு கோடி வந்து கிடைச்சிருக்கு இப்படின்னு.
ஆமா ரெண்டு மாநிலத்துல ஆட்சியில இருக்கிற ஆம் ஆத்மி கூட வந்து அறுபத்தஞ்சு கோடி வந்து வாங்கிறாங்க தேர்தல் பத்திரத்துல.
ம்.
ஆனா அதான் சொல்றாங்க, மாநில கட்சி திமுக இப்பதான் ஆட்சி அமைச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, அதுக்குள்ள அஞ்சு பர்சன்ட் வாங்கிருக்காங்க அவங்க. திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அவங்க கூட பல வருடங்கள் ஆட்சியில இருக்காங்க, ஒரு பன்னெண்டு பர்சன்ட். பிஜேபி கூட ஒரு பதினஞ்சு மாநிலங்களுக்கு மேல ஆட்சியில இருக்காங்க. அப்படி பாக்குறப்ப இவங்களை கம்பேர் பண்றப்ப பிஜேபி கம்மியா தான் வாங்கியிருக்கிறாங்க
<laughs> சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம எந்த நிறுவனம்னு தெரிஞ்சிச்சுன்னா என்னென்ன திட்டம் ஃபேவர் பண்ணியிருக்காங்கிறது தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய அஹ், சர்ச்சையா மாறும். ஆமா.
சரி, ஓகே. இதுல இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் எல்லாமே இருக்கு.
ம்.
இந்த ஃபியூச்சர் கேமிங் மார்க்கெட்டிங் சம்பந்தமான நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்துல இடி ஒரு நா நானூத்தி ஒன்பது கோடி சொத்தை வந்து முடக்கியிருக்காங்க.
ஆமா.
இது வந்து ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்குது. ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க.
ம்.
மார்டின், உனக்கு புரியுதாப்ப?
புரியுது.
ம்.
அஞ்சு நாள்ல நடந்திருக்கே. அதுக்கப்புறம் அரபிந்தோ அந்த நிறுவனம் வந்து நிர்வாக இயக்குனரை இடி கைது பண்ணாங்க ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஏப்ரல் பதினஞ்சு அவங்க தேர்தல் பத்திரங்கள் வந்து வாங்கியிருக்காங்க.
அதே மாதிரி டாக்டர் ரெட்டி நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நிறுவனத்துல வந்து ஐடி சோதனை வந்து நடக்குது.
ம்.
தேர்தல் பத்திரங்களை நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாங்குறாங்க. அதுவுமே ஆறு நாள் கேப்பு தான்.
ஆறு நாள்ல நடந்திருக்கு. அப்புறம் அந்த ஷீர்டி ஷாய் எலக்ட்ரிக்கல்ஸ் அவங்களும் வருமான வரி துறை சோதனை எல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்களும் பாண்டு வாங்கியிருக்காங்க.
ஆஹ் அதே மாதிரி மைக்ரோ லேப்ஸ் வந்து வருமான வரித்துறை சோதனை அந்த நிறுவனத்துல ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து நடந்திருக்கு.
ம்.
தேர்தல் பத்திரங்களை அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து வாங்கிருக்காங்க. இதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு மாசம் கேப் விழுந்திருக்கு.
ம். ஆமா, விழுந்திருக்குது. இதுல இந்த டோரண்ட் பவர் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு வந்து ஜனவரி பத்தாம் தேதி ELECTORAL BOND வாங்குறாங்க. மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மூன்று மாத இடைவெளியில அவங்களுக்கு ஒரு சோலார் தகடுகள் அமைக்கிற ஐ ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான ஒரு திட்டமே வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்கியிருக்காங்க.
அதே மாதிரி யசோதா ஹாஸ்பிட்டல்ஸ் டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபதுல வருமான வரித்துறை சோதனை வந்து நடக்குது.
ம்.
தேர்தல் பத்திரங்களை அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து வாங்குறாங்க.
ம்.
என்னன்னா இடியோ இல்ல வந்து ஐடியோ ஒரு நிறுவனத்துக்கு போனாங்கன்னா அடுத்த சில தினங்கள்லயோ இல்ல சில மாதங்கள்லயோ தேர்தல் பத்திரங்கள் ஒரு கட்சிக்கு வந்து பணமாக கொடுக்கப்பட்டிருக்கு, பாண்டு வந்து வாங்கிருக்காங்க.
ம். ம். ம்.
இப்ப இதெல்லாம் வந்து மண்டே தெள்ள தெளிவா தெரிஞ்சிடும்.
ஆமா.
பாத்தீங்களா? இப்ப இடி ஐடியை வச்சு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுவாங்க, இருக்கிற கட்சிகளை தான் விலை பேசுறாங்க, இருக்கிற ஆட்களை தான் பிஜேபி தூக்கிட்டு வராங்கன்னு பார்த்தா நிறுவனத்துக்கிட்டே இந்த வேலையை காட்டியிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
ஆமா, ஏற்கனவே அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல வந்து பிவிஆர் நிறுவனம் வந்து பாண்டு வாங்கியிருக்காங்க. நம்ம கிட்ட வாங்கின பாப்கார்ன் காசு தான்டா இதுன்னு அவங்கள ஓட்டுறாங்க. ஏர்டெல் நிறுவனம் கடந்த ஐந்தாண்டுகள்ல முந்நூறு கோடி லாஸ்ன்னாங்க, அவங்க முன்னூத்தி முப்பது கோடிக்கு வந்து பாண்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சர்ச்சையா மாறிட்டு இருக்கு.
ம்.
இதுல இந்த எலக்டோரல் பாண்டை வச்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. லஞ்சம்னா என்ன, எதுக்கு ஃபேவருக்கு கொடுப்பாங்க. அதாவது வந்து ஏதோ ஒரு நிறுவனம் வந்து சிக்கிருச்சு ஒரு விஷயத்துலனா அவங்களுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து அதுல இருந்து வெளியே வர கதைகள்லாம் நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். இல்லைன்னா ஏதாவது ஒரு திட்டம் வேணும்னா அதுக்கும் லஞ்சம் கொடுத்த கதைகள்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல அரசியல்ல பார்த்திருப்போம். அதையே சட்டமா மாத்திருக்கா பாஜக அப்படிங்கிற கேள்வியை தான் எதிர்கட்சிகள் வச்சுட்டு இருக்காங்க. இதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தியே சொன்னாரு, ஃபேவர் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஊழல் பண்றதுக்காக ஒரு சட்டமாவே கொண்டு வந்ததுதான் இதுன்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இப்போ வந்து அது நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த டேட்டாஸ் சொல்லுது நமக்கு.
இப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னா, பிஜேபியோட வங்கி கணக்கை முடக்கணும்.
ம்.
பாருங்க, பிஜேபி வந்து இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க வங்கி கணக்கை அவங்க முடக்கினாங்கல்ல, நீங்க இன்கம் டேக்ஸை லேட்டா வந்து கட்டிருக்கீங்க அப்படின்னு.
ம்.
பாருங்க, இவ்வளவு பெரிய வெட்ட வெளிச்சமா இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, லஞ்ச லாவண்யம் நடந்திருக்கு, அதனால சீக்கிரம் வந்து பிஜேபி அக்கௌண்ட்டை முடக்கணுங்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
அது நடக்குமா?
அது வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா,
இன்னொரு விஷயம் வந்து இந்த தேர்தல் ஆணையர்கள், தேர்தல் பத்திரங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தேர்தல் ஆணையர்கள் நியமனமும் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல வந்து காங்கிரஸ் எதிர்த்து தான் வாக்களிச்சோம், அது வந்து பிஜேபிக்கு சாதகமான ஆட்கள் தான் நியமிச்சிருக்காங்கலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஞானேஷ்குமார், இன்னொருத்தர் வந்து சுக்வீர் சந்து, நேத்தே சொல்லியிருந்தோம். இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பதவி ஏத்துக்கிட்டாங்க. பதினோரு மணிக்கு ஒரு மீட்டிங்குமே நடந்தது. இப்ப தேர்தல் தேதி எப்ப அறிவிக்க போறோங்கிறதையும் சொல்லிட்டாங்க.
அதான் நம்ம வந்து போன வாரம் கமெண்ட் சொல்லி சொல்லியிருந்தோம், அடுத்த வாரம் கமெண்ட் ஷோக்குள்ளார நிச்சயம் தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க.
ம். ம்.
இந்தியாவுடைய ஜனநாயக தேர்தலுங்கிறது ஒரு பெரிய ஒரு திருவிழா தான். உலகமே ஒத்து பார்ப்பாங்க, நம்ம மக்களும் ஜோரா போய் வாக்குகள்லாம் அளிப்பாங்க, அரசியல் கட்சிகள் பல கூத்துக்கள்லாம் பண்ணுவாங்க.
ம்.
நாளைக்கு தான் ரியல் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமா, புதுசா வேற. ஆமா, நாளைக்கு தான் வந்து அந்த புதுசா வேற நியமிச்சிருக்காங்களா, இன்னும் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்கங்கிற மாதிரி தான் சொல்றாங்க தேர்தல் ஆணையம்.
ம். ஆனா ஆதர் ரஞ்சன் சௌத்ரி அப்படி சொல்லலையே.
அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு, பட் நம்ம சொல்லி தானே ஆகணும்.
ஆமா, பெண்கள் எல்லாரும் பயன்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நூறு ரூபா குறைச்சாரு நம்ம ஜி.
கேஸ் சிலிண்டர் விலையை.
ம்.
அது என்ன சொன்னாங்கன்னா, இப்ப ஆண்களும் குறைப்பாங்கப்பா, இப்ப பிஜேபி ஒரு பாகுபாடு பாக்குதா ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு, இப்ப ஆண்கள்லாம் வந்து சமைக்க மாட்டாங்களா ஒரு கேள்வி எல்லாமே இருந்தது.
ம்.
அது விமர்சனமும் ஆச்சு. நூறுரூவா குறைச்சா கூட விமர்சனம் தான் வாங்கிட்டாங்க பிஜேபிக்காரங்க.
ம்.
சரி, இப்ப பெட்ரோல் டீசல் விலை ஒரு பத்து ரூபாய் குறைப்பாங்கப்பா, பத்து பர்சன்ட். அங்க நூறு ரூபானா இங்க பத்து பர்சன்ட் பத்து ரூபான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
ஆனா ரெண்டு ரூபாய் இது எதுக்கு குறைச்சிக்கிட்டு?
ம். என்ன பிச்சை போடுறாங்களா அப்படின்னு இப்ப யாரும் கேட்கலையா? ரெண்டு ரூபா கூட இப்ப பிச்சையெல்லாம் யாரும் போடுறது இல்ல.
ஆயிரம் ரூபாங்கிறது பிச்சையா, ரெண்டு ரூபாங்கிறது என்ன அப்படின்ட்டு குஷ்பு பார்த்து தான் கேட்கணும்.
ஆ. ஆமா. ஆமா, எவ்வளவு ஏத்தி வச்சிருக்காங்க, குறைச்சது ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. அப்பயும் நூறுல தான் நிக்குது. நம்ம ஊர்ல நூத்தி ரெண்டு ரூபா இருந்தது.
நூத்தி ரெண்டு ரூபாங்கிறது ட்ரிபிள் டிஜிட் தான்.
ஆமா.
இதே ரெண்டாயிரத்தி பதினாலு எவ்வளவு பெட்ரோல் விலை இருந்தது?
ம்.
பெட்ரோல் விலை கிடுகிடுக்க வைக்கிறதுலாம் தமிழிசை சவுந்தரராஜன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நூறு ரூபாய் தாண்டி இருக்கு. எவ்வளவு குறைச்சிருக்காங்கன்னா இவங்களே ஏத்திட்டு நாற்பது ரூபாய்க்கு மேல ஏத்திட்டு ரெண்டு ரூபா வந்து குறைக்கிறது எந்த விதத்தில நியாயம் ம் அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க.
ஆமா. அ இத குறைச்சிட்டு வேற இத குறைச்சிட்டு என்னென்ன பேச போறாங்களோ தெரியல.
பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு ரூபா நான் குறைச்சிருக்கோம். இது தேர்தல் பிரச்சாரம் மட்டும் வந்து எப்படி சொல்லுவாங்க, அது ரெண்டு ரூபா குறைச்சிருக்கோம்.
ரெண்டு ரூபா ELECTORAL BOND மட்டும் பல்லாயிரம் கோடி வாங்கி போட்டுட்டு ரெண்டு ரூபா குறைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன அப்படி?
கிச்சானாலே இழிச்சவன் தானப்பா.
ஆமா, இப்படிதான் மக்களை பாக்குது பிஜேபி. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபியை பத்தி பேசும்போது பாஜகவோட முன்னாள் முதல்வர், அஹ், கர்நாடக முதல்வர் அஹ், எடியூரப்பா பாஜகல இன்னும் வந்து அவரோட கை ஓங்கி தான் இருக்கு.
ம்.
ஏன்னா அவரோட பையனுக்கு மாநில தலைவர் பதவியெல்லாம் வாங்கி கொடுத்திருந்தாரு. அஹ், அவர் என்ன வாரிசு அரசியல்ல வராது அது, ஏன்னா அவர் பிரதமர் இல்லைல்ல, அதனால.
ம். ஆனா அது வாரிசு அரசியல் கிடையாது. ம். ம்.
இன்னொரு வந்து என்னன்னா, இந்த மாதிரி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இன்னைக்கு அவர் மேல போக்சோ வழக்கு வந்து பெங்களூரு போலீஸ் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
அஹ் பதினேழு வயது ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா இந்த எஃப்ஐஆர் வந்து சொல்லுது. ஒரு அந்த பெண்ணோட தாய் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஹெல்ப் கேட்டு போனதாகவும் அந்த இடத்துல அவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் அந்த புகார்ல சொல்லியிருக்காங்க. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ் இல்ல அவங்க என்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க, நான் ஒரு மாசம் வெயிட் பண்ண வச்சேன், அவங்கள பார்க்கவே இல்லை, ஒரு நாள் அழுகிறதா சொன்னாங்க, அப்புறம் தான் போய் பார்த்தேன், நான் காசெல்லாம் கூட கொடுத்தேன், அஹ் போலீஸ் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னெல்லாம் கூட அந்த பிரச்சனைக்கு உதவியெல்லாம் பண்ண சொன்னேன், இப்போ வந்து திடீர்னு மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நான் நினைக்கலங்கிறதையும் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தா கூட நான் அப்படி நினைக்கல, அவங்க தான் ஏதோ மாத்தி பேசுறாங்க, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி அந்த அம்மாவாசை வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
எப்பயும் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுல இந்தியா முழுக்க பாஜக நிர்வாகிகள் மாட்டுவாங்க. ஒரு முன்னாள் முதல்வர் வந்து அவர் பேர் அடிபட்டிருக்குங்கும் போது
அதான் அங்க காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஓகே, விசாரணையில் உண்மை தெரிய வரும்.
ம்.
என்னங்க ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் தான்.
ஓகே, யார் தவறு பண்ணாலும் நிச்சயம் வந்து கூண்டில் ஏற்றி சிறையில் வந்து அடைக்கணும்.
ம்.
ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி வந்து நேற்று வந்து கீழே விழுந்திருக்காங்க. கீழே விழுந்து நெத்தியில வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அந்த எக்ஸ் தளத்துல வந்து காயம் ஏற்பட்டிருக்குன்னு மட்டும் தான் போட்டாங்க. அதற்கு பிறகு தவறி கீழே விழுந்ததா வந்து சொன்னாங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து. ஆனா அட்மிட் செய்யப்பட்ட ஹாஸ்பிட்டல் வந்து எஸ்எஸ்கேங்கிற ஹாஸ்பிட்டல். அதோடைய தலைவர் என்ன சொன்னாங்கன்னா, யாரோ பின்னாடியே தள்ளிவிட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கிற அவரோட ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமா, அதனால
இதுக்கு முன்னாடி தேர்தல் நடந்தப்பையும் மம்தா வந்து இந்த சக்கர நாற்காலியில் வந்தாங்க, ஒரு சென்டிமெண்ட்டா வந்து நிறைய வாக்குகள்லாம் அறுவடை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ்காரங்களே சொன்னாங்க.
ம். ம். இப்ப வந்து
பட்டு இந்த விபத்துல சிக்கிறாங்க. நிச்சயம் நிச்சயம் சீக்கிரம் குணமாய் வரணும் மம்தா பானர்ஜி.
ஆமா. அஹ் இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் வாக்குறுதி அஞ்சு அஞ்சு வாக்குறுதிகளா அறிவிச்சிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க, இப்ப விவசாயிகளுக்கு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
விவசாயிகள் போராட்டம் தீவிரம் அடைஞ்சிருக்க சமயத்துல இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விளைபொருள்களுக்கு நீங்க கேட்கிற எம்எஸ்பிக்கு அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸுக்கு சட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு ஜிஎஸ்டில இருந்து வரி விலக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
விவசாய கடன்களை வந்து தள்ளுபடி பண்றதுக்கு ஒரு ஆணையம் வந்து அமைப்போம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இப்ப பயிர்கள் சேதம் ஏற்பட்டுச்சுன்னா முப்பது நாட்களுக்குள்ள வங்கி கணக்குல பணம் வந்துரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. வேளாண் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதிக்கு இப்போ உள்ள கொள்கை சரியில்லை, நாங்க புதிய கொள்கைகள் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விவசாயிகள் மத்தியில ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருக்கு.
அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நான் வந்து விகடன் மாணவ பத்திரிகையாளர் பயிற்சி திட்டத்துல தான் வந்தேன். வந்து இப்போ முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நிறைய பேருக்கு அந்த பத்திரிகை துறையில ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும். அதற்காக விகடன் வந்து பிரம்மாண்டமான மேடையை ஒவ்வொரு வருஷமும் வந்து அமைச்சு கொடுப்பாங்க கல்லூரி மாணவர்களுக்கு.
ம்.
இந்த வருஷமும் அதுக்கான விண்ணப்பங்கள்லாம் வரவேற்றுக்கிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் இருக்கு. கல்லூரி மாணவர்கள் மட்டும் தான் அதில் அப்ளை பண்ண முடியும். நிச்சயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்களும் விகடனில் வாங்க, என் கூட வந்து ஒன்றா ஷோலாம் பண்ணுங்க.
ம்.
வரவேற்கிறோம்.
கல்லூரி மாணவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறீங்களா? சரி, ஓகே. நீங்க உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அந்த லிங்கை.
ஆமா, அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காரு,
இன்னொரு பக்கம் ஆமா, அதுவும் மேடை அமைச்சு ஷேர் பண்ண சொல்லியிருக்காரு.
பிரதமர் மோடி. அவரும் ஒரு யூடியூபர் தானப்பா, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு வேற சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
இன்னைக்கு வந்து கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. எனக்கு வந்து தமிழ் பேச முடியாத ஒரு மிகப்பெரிய வருத்தமா தான் இருக்கு, அதனால ஏஐ தொழில்நுட்பத்தை நான் வந்து நாடுனேன்.
ம்.
இப்ப நமோ தமிழ் அந்த ஆப்ல நீங்க வந்து போனீங்கன்னா நான் வந்து ஹிந்தியில பேசுறதெல்லாம் உங்களுக்கு தமிழ்ல அதே ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்லேஷன் பண்ணி உங்க காதுல கேட்கும்னு இருக்காரு அவரு.
அவர் இந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ்லாம் நம்பல, எப்பவும் வரும்போது அந்த சிறுநீர் பாசனம்லாம் வந்து போயிருக்கும் போல, ஏஐ நம்புவோம்னு சொல்லிட்டு நம்பியிருக்காரு. ஆனா
அமித்ஷா தானே இருக்கா அவங்க சிறுநீர் பாசனம்.
ஆமா, இல்ல இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா வேற மாதிரி பண்ணிடுறாங்கன்ட்டு. ஆனா வந்து அவர் இன்னைக்கு தமிழ் மேல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவர், ஒரு அன்பு கொண்டவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம்.
அவர் வந்த மேடையிலே ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரிக்கு கா இன் போட்டு நீ போட்டு தான் நம்ம எழுதிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னு மட்டும் போட்டு கன்னியாகுமரின்னு எழுதிட்டாங்க. அதை ஜி பார்க்கல, மறைச்சிட்டாங்க.
அவருக்கு அதுதான் வந்து இந்நேரம் ஏஐ தொழில்நுட்பத்தை ஸ்கேன் பண்ணியிருந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருந்திருந்தது இந்நேரம் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாரு அவரு.
தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அண்ணாமலை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, என்ன பண்றீங்க நீங்கன்னு கேட்டிருப்பாரா இல்லையா? இன்னைக்கு வேற நாட்டாம வந்து மனைவி கிட்ட கேட்டுதானே கட்சியை சேர்த்தாரு.
ஆமா.
மனைவியையும் கூட்டிட்டு போயிருந்தாரு அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு.
ம்.
முதல் வரிசையிலே முன் வரிசையிலே உட்கார வச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் உனக்கு சொல்ற மாதிரி கடந்து போயிட்டாரு மோடி.
ம்.
அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து கூப்பிட்டு இவர் தான் நம்ம நாட்டாம அப்படின்னு, நான் தான் இந்தியாவுக்கே நாட்டாம அப்படின்ட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா உண்மையான நாட்டாம யாருன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
சந்திரசூட் வந்து தீர்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காரு.
அதேதான்.
ம்.
இன்னைக்கு பேசுறப்ப கன்னியாகுமரியில மோடி என்ன சொன்னாருன்னா, திமுக வந்து பண்பாட்டோட நம்ம பாரம்பரியத்தோட பெருமையோட எதிரியா தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ. ம்.
இங்க இருக்கிறவங்க ராமர் ராமர் கோயில் திறப்பு விழாவை கூட பார்க்க முடியாம முட்டுக்கட்டையை போட்டாங்க திமுக.
ம்.
அதனால நிச்சயம் தக்க பாடம் வந்து புகட்டணும். நம்ம பெருமையும் பாரம்பரியத்தையும் எதிர்க்கிறவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், இது மோடியுடைய கேரண்டி அப்படின்ட்டு இருக்காரு.
தமிழ் மக்களுக்கு நான் கொடுக்குற கேரண்டி தமிழை நான் காப்பாத்துவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு கேரண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா, எய்ம்ஸ். அதுக்கு ஒரு கேரண்டி கொடுப்பாரான்னு பார்த்தா வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
அதான் ஆரம்பிச்சுட்டாங்கல்லப்பா, இப்ப கேட்டாதான் சொல்லுவாங்க. அதுதான் முன்னாடி ஒரு ரெண்டு டிராக்டர் விட்டுருக்காங்க, பூ-, பூமி பூஜையை போட்டுருக்காங்க. இப்ப நீ பேசுவீங்களா தேர்தல்ல? நாங்க தான் டிராக்டர் விட்டுருக்கோம்ல, ஜேசிபி எல்லாம் உள்ள போயிருச்சுல்ல, பாத்தீங்களா இல்லையா?
ஆமா, ஆனா வந்து
ஒரு செங்கல் மட்டும் தான் நான் பாத்துக்கிட்டு இருந்தோம், இப்ப டிராக்டர் எல்லாம் பாக்குறோம்ல அது அங்க.
ஆனா வந்து அந்த ராமர் கோயில், அயோத்தி ராமர் கோயில் விஷயம் அந்த டைம்ல நிர்மலா சீதாராமன் அந்த சர்ச்சையெல்லாம் நடந்தது. அதை நாலு வாட்டி வந்தவர் அஞ்சாவது வாட்டி கன்னியாகுமரிக்கு வரும்போது தான் அதை பத்தி பேசியிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ம்.
அதான் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வாக்கு கேட்க வரக்கூடாதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், அது சொல்லவும் முடியாது, அது உங்களோட உரிமை, வாங்க. ஆனா வந்து அந்த எட்டு மாவட்டங்கள் தத்தளிச்சிட்டு இருக்கும்போது நீங்க வரல, இப்போ வாக்கு கேட்க விட்டா அது நியாயமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லல.
இது வரைக்கும் பதில் சொல்லல.
ம்.
எங்கெங்கெல்லாம் போனா கரெக்டா சென்னை வந்தாரு, அங்கேயும் பேசல.
ஆ. தூத்துக்குடி
தூத்துக்குடியும் போனாரு. ரெண்டு தான் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு இந்த வெள்ளத்துல. டிசம்பர் மாசம் தான், மூணு மாசம்.
அதை சரி செய்ய தான் வந்திருக்காரு. அதை சரி செய்ய தான் ரெண்டு இடத்துக்கு வந்தாரு.
ஆனா இப்ப கோவை போகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, ரோட் ஷோ போகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு.
ஆ.
ஆனா தமிழ்நாடு அரசு வந்து ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, பாதுகாப்பு காரணங்களுக்காக.
ஆமா, அது எப்படி அவங்க சொல்ல முடியுங்கிற மாதிரி பிஜேபியில கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து குஜராத்ல எல்லாம் தேர்தல் அன்னைக்கே ரோட் ஷோ பண்ணிட்டு இருந்த மனுஷனுக்கு எப்படி நீங்க கொடுக்க முடியாது?
ம். அதான் அது அவர் ரோட் ஷோ போலப்பா, வாக்களிக்க போனாரு. அது ரோட் ஷோவா மக்கள் நின்னு பார்த்தா அவர் என்ன பண்ணுவாரு?
அது அவரு அதுதானே, அவர் ஒரு பிரதமர் வரும்போது கூட்டம் கூட்டுறது இயல்பு தானே. அது மாதிரி கோவையில வந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு போலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்க மாநகர காவல் வந்து இல்ல அது கொஞ்சம் பதட்டமா இருக்கு, அங்க வேணாம் அப்படின்னு சொல்லி, பிரதமரோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் காவல்துறை வந்து மறுத்திருக்காங்க.
என்னன்னா கோவையில தான் அண்ணாமலை நிக்க போறாராம், அதனால ரோட் ஷோ காமிச்சு நம்ம தொகுதி வேற லெவலில் கொண்டு கொண்டு போயெல்லாம் நினைக்கிறாரு.
ஓ. ஆ.
ஆனா அதை ஸ்மெல் பண்ண தமிழ்நாடு அரசு மோடியோட பாதுகாப்புக்கார தான் தடுக்கிறோம்னு இருக்காங்க.
ஆமா, அது கோர்ட்டுக்கு வேற போயிருக்காங்க. அவசர வழக்கா இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுல மாநகர காவல் வந்து இந்த பதட்டமா இருக்கு அதனாலதான் அப்படின்னு சொல்லி கோவை போலீஸ் சொல்லியிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து எஸ்பிஜி இருக்காங்க, நாங்கெல்லாம் பாதுகாப்புலாம் கரெக்டா தான் இருக்கும், இவங்க வந்து கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இதை வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு.
ஓ, தெளி தெளிவா தெரியும்.
தீர்ப்பு வரும்போது தெரியும், பார்ப்போம் உத்தரவு. ம்.
இன்னொரு பக்கம் என்ன பஞ்சாயத்துனா பாமகவுடைய பஞ்சாயத்து.
ம்.
பாமக இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து தைலாபுரத்துல நடக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ ரெண்டு கோஷ்டியா பிரிஞ்சிருக்காங்க. அப்பா வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணுங்கிற கோஷ்டி, மகன் வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கணுங்கிற ஒரு கோஷ்டி. இப்ப பாமகவோட மாவட்ட செயலாளர் ரெண்டு பக்கம் பிரிஞ்சிருக்காங்க. ஆனா அதிக ஆதரவு வந்து அதிமுக கூட தான் போகணும், ஏன்னா பிஜேபி பக்கம் போயிட்டோம்னா நம்ம கட்சியே இல்லாம பண்ணிடுவாங்க, நம்ம வட மாநிலம் தான் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும், அதுவுமே இல்லாம போயிடுன்னு சொல்லிட்டு பெரிய சலசலப்பாகி மாவட்ட செயலாளர் கூட்டமே வேணான்ட்டு இருக்காங்க.
ம். ஆ. ஓ.
ஏன்னா கட்சிக்குள்ளே சலசலப்புன்னு சொல்லிட்டு உள்ளே ஏதாவது நடந்தது வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவங்க வந்து தொகுதி பங்கிட்டு பேசுற பிரச்சனையாகும், ஸ்வீட் பாக்ஸ்ல வந்து பிரச்சனையாகும்.
ஆமா, ஏற்கனவே அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனைன்னு வேற போயிட்டு இருக்கும்போது மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சண்டை வந்துருச்சுன்னா,
ம். இருந்தாலும் தலைவர் பேச்சு தானே இப்ப கேட்கணும். அன்புமணி தான் தலைவர்.
ஆமா அவரு தலைவர் இருந்தாலும் நிறுவனர் இருக்காருல்ல, நான் தான்ப்பா ஓனருன்னு மாதிரி உட்கார்ந்துருப்பாருல்ல.
ம். ஓனர்னா சரத்பவார் மாதிரி ஓரமா போய் உட்காருங்க அப்படின்ட்டுருவாரு அவரு.
சரத்பவார் நிலைமை அப்படிதான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்த அரைவேக்காட்டு, அரவக்குறிச்சி அரைவேக்காடுன்னு அண்ணாமலையை பத்தி அதிமுக ஐடி விங்ல இருந்து ட்ரெண்ட் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னா நேத்தே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி போதைப் பொருள் விவகாரத்துல அதிமுக காலத்துலயும் அப்படிதான் இருந்துச்சுன்னு அண்ணாமலை சொல்ல, எடப்பாடி வந்து பாஜக ஆள்ற மாநிலத்துலதான் அப்படிதான் இருக்கு, குஜராத்ல கூட நானூத்தி ஐம்பது கோடி போதைப் பொருள் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்ல ஒரு பஞ்சாயத்தாச்சு.
ம்.
அதுக்கு அண்ணாமலை பதில் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அரைவேக்காட்டுத்தனமா ஒரு முன்னாள் முதல்வர் பேசுறது எனக்கு நகைச்சுவையா இருக்கு, ரொம்ப வருத்தமாவும் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தாரு.
ம்.
இப்ப அரைவேக்காடு அண்ணாமலைங்கிற ஹேஷ்டேகை ஏடிஎம்கே ட்ரெண்ட் பண்றாங்க, அதுக்கு டிஎம்கேவும் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு, அப்படி போயிட்டு இருக்காங்க.
திருப்பதி பக்கத்துல ஒரு ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துல நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அது சென்னையிலயும் உணரப்பட்டிருக்கான். நேற்று உணர்ந்தீங்களா? நான் சென்னையில நேற்று இல்ல.
இல்ல, நானும் உணரலையே, அது எங்க இருக்குன்னு தான் நானும் தேடிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்டாங்க, பட் அது ரொம்ப த்ரீ பாயிண்ட் எயிட் மேக்னிடியூடுன்னு சொல்றாங்க, அதனால அந்த ஃபீல்லாம் நமக்கு தெரியல. அந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த இதுலதான் பூகம்பம் வெடிச்சுது, மத்ததுல நமக்கு சென்னையில ஃபீல் ஆகலை நாங்க நம்ம இருந்த பகுதியில.
ம். ஃபீல் ஆகல. ஓகே, வருண் தான் ஃபீல் பண்ணிருப்பாரு. நான் சென்னையில இல்லாதனால எனக்கு தெரியல. அண்ணாச்சி சூரிய வம்சத்திலேயே குறியீடு வச்சுட்டாப்ல.
பின்னாடி தாமரை இருக்கு.
சூரிய வம்சம் படத்துல வரும். என்ன மன்சூர் அலிகானுக்கே அலறானுங்க.
அடுத்து தி ராஜேந்திரோட லட்சிய திமுக கட்சி வேற இருக்கு அப்படின்னு எடப்பாடி கிட்ட சொல்றாங்க.
கலைஞரிடம் அரசியல் கற்றேன், நாட்டின் வளர்ச்சிக்காக பாஜகவுடன் இணைந்தேன், சரத்குமார் விளக்கம்.
சரி, கட்சி ஏன் தொடங்குனீங்க?
அதாங்க எனக்கும் தெரியல. நான் பொறுப்புக்காக வரவில்லை, பொறுப்பாக இருக்க வந்துள்ளேன், சரத்குமார்.
நைட்டு ரெண்டு மணிக்கு யோசிச்ச டயலாக் அது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம்.
ம்
ஏன்னா தேர்தல் பத்திரங்கள்ல ஆறாயிரம் கோடிக்கு மேல வாங்கின கட்சின்னு பாக்குறப்ப அது பிஜேபி தான். பிஜேபியோட முகங்கிறப்ப வந்து மோடி தான். இப்போ உச்சநீதிமன்றம் எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க தெளிவா சொல்லுங்கன்னு வேற கேட்டிருக்காங்க.
ம் தெரிஞ்சா எல்லா கட்சியுமே சிக்குவாங்க.
எல்லா கட்சியும் சிக்குவாங்க. முக்கியமா சிக்க போறதே பிஜேபின்னு தான். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் அவங்களும் வேற சொல்றாங்க திரிணாமுல் காங்கிரஸ், அதான் ஹைலைட்டு.
ம் ஆமா.
ஓகே, அதனால மோடிக்கு வந்து விருதை கொடுத்துடலாம்.
ம்
சுத்து போட்டுட்டே இருக்காங்கல்ல, சுப்பிரமணியபுரத்துல படத்துல வரும், சுத்து போட்டாங்க போறோமா அப்படின்னு.
ம் அந்த மாதிரி அதுவும் உச்ச நீதிமன்றம் சுத்து போட்டுட்டு இருக்காங்க.
அதான்
இப்ப ராகுல் காந்தி வேற ஏதோ ரெடி ஆயிட்டு இருக்காராம், நானும் வரேன் சுத்து போடுறதுக்குன்ட்டு.
அதான் சுத்து போட்டாங்க அப்படிங்கிற விருதை மோடிக்கு வந்து கொடுத்துட்டு, நாளைக்கு மிக முக்கியமான ஒரு தினம் நமக்கு.
ம் ம்
ஏன்னா நம்மளுடைய தலையெழுத்தை எழுதிக்கிட்டு இருக்கிறது அரசியல்வாதிகள் தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யார் ஆட்சியை பிடிச்சி எழுத போறாங்கிறது நாளைக்கான அந்த தொடக்க புள்ளி. நாளைக்கு தேர்தல் தேதி வந்து நாளை அறிவிக்கிறாங்க. சிறப்பு. தொடர்ந்து விட Imperfect Show கூட இணைஞ்சிருங்க. தேர்தல் வேற நெருங்கிடுச்சு, நிறையா ஃபேக் நியூஸஸ் எல்லாம் பரவும். அதெல்லாம் தாண்டி ஸ்டூடெண்ட் ஸ்கீம்ல சேரணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லையும் இருக்கு.
ஆமா, அதோட அந்த ஃபேக் நியூஸ்ன்னு சொன்னீங்கல்ல, நேத்து அந்த ஹப் பவர்னு ஒரு கம்பெனி, பாகிஸ்தானை சேர்ந்த கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க பிஜேபிக்குன்னு ஒரு நியூஸ் பரவிட்டு இருந்தது. அதை முகமது ஜூபேர் அவர் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி இல்லை அது டெல்லியில உள்ள கம்பெனி அப்படின்னு சொன்னாரு. எப்பவுமே வந்து பிஜேபி வந்து அவரோட இதை எடுத்துக்க மாட்டாங்க. இதுக்கு இதை தான் எடுத்து எல்லாருக்கும் இதுதான் பாருங்க, இல்ல பாகிஸ்தான்ல டெல்லி
இவரே சொல்றாரு பாருங்க, ஃபேக்ட் செக்கரே சொல்றாரு பாருங்க.
அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இது மாற்று
அப்ப அவர் எல்லாமே உண்மையை சொல்றாரா ஒரு
கேள்வி வேற நமக்கு வருது. ஓகே,
ஓகே, தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.